ஆண்டவர் எனக்கு நன்மை செஞ்சார், சந்தோஷமா துதிக்கணும். இது ஒரு துதி. ஆண்டவர் ஆண்டவர் எனக்கு பதினோரு மாசங்கள் பாதுகாத்தார், பத்து மாசம் பாதுகாத்தார், சந்தோஷமா துதிக்கணும் துதி. எனக்கு வேலை கொடுத்தார், துதிக்கிறோம். எனக்கு ஒரு நல்ல சுகம் தந்தார், துதிக்கிறோம். இதெல்லாங்க துதி. உயர்ந்த துதினா என்ன தெரியுமா? சூழ்நிலையே நமக்கு எதிராக இருக்கும். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அதுக்கு முடிவே தெரியாது. எட்டி பார்த்தா அந்த வனாந்தரத்தை எப்படி கடப்போன்னு தோணும். நடக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எனக்கும் கண்ணுக்கு முன்னாடி இருக்கும். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நடக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. இல்ல அது பிள்ளையோட எதிர்காலம், படிப்பு, நம்ம குடும்ப காரியம், எதுவா வேணாலும் இருக்கலாம், அது நடக்காது. அசாதாரணமான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரை துதிப்போம் பாருங்க. அந்த துதிக்கு பேர் தான் உயர்ந்த துதி. Let the high praises of God. இந்த துதி தான் உங்க வாழ்க்கைய அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். பெற்றுக்கொண்டு துதிப்பது ஒரு துதி, நல்லது, அதை குறை சொல்லல. கண்ணுக்கு முன்னாடி ஒண்ணுமே தெரியல, அடுத்து என்ன செய்வோன்றது தெரியல, ஃபியூச்சர் என்னன்னு தெரியல, நம்மளோட எதிர்காலம் என்னன்னு தெரியல, என் பிள்ளைக்கு என்ன நடக்கும்ன்றது தெரியல. இப்போ துதிப்போம் பாருங்க. இந்த துதி தான் உயர்ந்த துதி. இந்த துதியில அவர் பிரியமா இருக்கிறார். இந்த துதி ஏன் அப்படின்னா, ஒரு மூணு பேர் ஒரு ஒரு மூணு சிம்பிளா ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு நம்ம ஆண்டவரை துதிக்க போறோம். இந்த இந்த துதி, யோசபாத்துன்னு ஒரு ராஜா இருந்தார். இந்த உயர்ந்த துதியெல்லாம் தமிழ்ல எப்படி சொல்லியிருக்கோம்னா, கம்பீர சத்தமாய், இல்லைன்னா ஆரவாரத்தோடு துதித்தல். இந்த துதிகள் எல்லாம் உயர்ந்த துதிக்கு சமமானது. யோசபாத்துன்னு ஒரு ராஜா எதிர்த்து ஒரு பெரிய திரள் சேனையே வந்து நிக்குது. யோசபாத் ராஜா ஆண்டவர் முன்னாடி சொல்லுவான், என்ன சொல்லுவான்? இந்த ஏராளமான ஜனத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எனக்கு பலன் இல்லை, நான் என்ன செய்யன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்ன செஞ்சாரு? கர்த்தரை துதித்தார். இந்த துதி தான் உயர்ந்த துதி. உங்களுக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, என்ன செய்யன்னு தெரியல, என் ஃபியூச்சர் எப்படி போகும்னு உங்களுக்கு தெரியல, என் வாழ்க்கை எப்படி மாறும்னு தெரியல, இல்ல நான் ரொம்ப நாளா வேண்டிக்கிட்டு இருக்கேன், இது எப்படி நடக்கும்னு தெரியல. இன்னைக்கு நம்ம துதிக்க போறோம். இந்த துதிக்கு பேர் என்ன துதி? உயர்ந்த துதி. என்னோட ஃபியூச்சர் மாறணும், அசாதாரணமான சூழ்நிலை எனக்கு சாதகமா மாறணும் அப்படின்னா நம்ம துதிக்கணும். இந்த சூழ்நிலையில நம்ம துதிக்க போறோம் பாருங்க, இதுதான் உயர்ந்த துதி. Let the high praises of God. இந்த பைபிள்ல நீங்க எங்க பார்த்துட்டாலும் அசாதாரணமான சூழ்நிலைகள்லாம் சாதகமா மாறும்போது ஆண்டவரை துதிச்ச ஒரு துதி அங்க இருக்கும். உங்களுக்கு எனக்கும் அப்படி சில சூழ்நிலைகள் இருக்குல்ல, உங்களோட சேர்ந்து நானும் இன்னைக்கு ஆண்டவரை துதிக்க விரும்புறேன். நம்மளுடைய இந்த துதியில இந்த அசாதாரணமான சூழ்நிலைகள் மாறணும், சாதகமா மாறணும் அப்படின்னா சூழ்நிலையெல்லாம் பார்க்க வேண்டாம். துதித்தல் இந்த ஒண்ணுதான் ஒரு குறி. சூழ்நிலையை காட்டிலும் நம் தேவன் பெரியவர், பிரச்சனைகளை காட்டிலும் நம் தேவன், எதிர்பார்ப்புகளை காட்டிலும் நம் தேவன், எந்த விதமான எதிர்ப்புகளை காட்டிலும் நம் தேவன் அக்கினி சூளையை காட்டிலும் நம் தேவன், சிங்கத்தின் வாயை காட்டிலும் நம் தேவன். இதைத்தான் நம்ம இன்னைக்கு சொல்லி துதிக்க போறோம். இப்படி நீங்க துதிக்க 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 உங்களுடைய அசாதாரணமான சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். இதுதான் let the high praises of God. ஓகேங்க. ரெண்டாவது ஒருத்தர் இருந்தார், எஸ்ரான் ஒருத்தர் இடிந்து போன ஆலயத்தை கட்ட வந்தார். எஸ்ரா மூணு பதினொன்று பன்னிரெண்டுல அதை குறித்து சொல்லியிருக்கோம். இடிந்து போன அந்த ஆலயத்தை கட்டுறதுக்காக வந்திருக்காங்க. மகிமையா இருந்த ஒரு ஆலயம், இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள அந்த ஆலயத்தை போல மகிமையான ஒரு ஆலயமே கிடையாது. அப்படி ஒரு மகிமையான ஆலயம், உலகமே பார்த்து வியந்த ஒரு ஆலயம் இடிஞ்சு போச்சு, தீக்கிரையாக்கப்பட்டுட்டு ஒண்ணுமே இல்லை, மண்மேடா இருக்கு, எரிச்சிட்டாங்க, நொறுக்கிட்டாங்க. உள்ள உள்ளவங்களெல்லாம் ராஜாவா இருந்தவங்க எல்லாம் வேலைக்காரனா போயிட்டாங்க. எஸ்ரா திரும்பி வந்தார், அதுக்கு அஸ்திபாரம் போட்டார். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? மகா சத்தமாய் கம்பீரத்தோடு ஆர்ப்பரித்தார்கள். இதாங்க நல்லா இருந்தங்க ஒரு காலம், சூப்பரா செல்வ செழிப்பா போயிட்டு இருந்ததுங்க. அதனால காங்கலையே, நல்லா இருந்தேன், சுகமா இருந்தேன், இல்லையே ஏதோ ஒரு பலவீனம் நீ தாக்குதே, இல்லை என் பிள்ளை நல்லா வளர்ந்துகிட்டு இருந்தது, இப்ப எப்படியோ மாறிட்டானே, என் குடும்பத்தோட சூழ்நிலை நல்லா இருந்தது, உயர்வா இருந்தேன், இன்னைக்கு எங்கேயோ போயிட்டேனே. யோசிக்கிறீங்களா? இப்ப நீங்க செய்ய வேண்டியது மகா சத்தத்தோடு கம்பீரமாய் தேவனை துதிக்கும் போது அந்த ஆலயம் மறுபடியும் கட்டப்பட்டது. நீங்களே தேவனுடைய ஆலயம். நீங்க கட்டப்படணும், உங்க ஜீவியம் கட்டப்படணும். இழந்து போன சரீரம், சுகம், பலன், ஆரோக்கியம் எதுவா இருக்கட்டும் திரும்பி வேணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், let the high praises of God. சூழ்நிலையை பார்க்காம என் தேவன் பெரியவர்னு நீங்க சொல்லி துதிக்கிற ஒவ்வொரு துதிக்கும் ஆண்டவர் கட்டாயம் பலன் செய்வார். இதுதான் let the high praises of God. மூன்றாவது ஒன்னே ஒன்னு சொல்றேன். தாவீது ராஜா அந்த உடன்படிக்கை பெட்டியை அவன் அவனோட ஸ்தலத்துக்கு கொண்டு வரார். கொண்டு வரும்போது அந்த பெட்டிக்கு முன்பாக அவர் எப்படி ஆடி பாடினார் தெரியுமா? நீங்க அதை ரெண்டு சாமுவேல் ஆறு பதினஞ்சுல வாசித்தீங்கன்னா அதுல அவ்வளவு அழகா போட்டிருக்கும். மகா கம்பீரமாய் மகா சத்தத்தோடு வஸ்திரங்களை எல்லாம் கலற்றி போட்டு ஆண்டவரை துதித்தார். உடன்படிக்கை பெட்டி தாவீதின் வசமானது. இந்த உடன்படிக்கைன்றது என்னதுங்க? ஆண்டவருக்கும் நமக்குள்ள ஒரு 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 பாண்டேஜ். எனக்கும் ஆண்டவருக்கு ஒரு உடன்படிக்கை வேணும்னு நீங்க விரும்புறீங்களா? உன்னை நான் உயர்த்துவேன்னு ஆண்டவர் சொல்லணும்னு விரும்புறீங்களா? ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை பண்ணினார். என்ன பண்ணார்? நான் உன்னை திரளாய் பெருக பண்ண. உடன்படிக்கை பண்ணிட்டா முடிஞ்சுங்க. ஒரு நீங்க இன்னைக்கு துதிக்க போறீங்க, ஆண்டவர் உங்கள்கிட்ட வந்து நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா முடிஞ்சு. எதை குறிச்சும் கவலை இல்லை. அவரை சொல்ல வைக்கிற வரைக்கும் தான். அந்த உடன்படிக்கை பெட்டி நமக்குள்ள வர்ற வரைக்கும் நம்ம இன்னைக்கு துதிக்க போறோம். இந்த உடன்படிக்கை பெட்டி வரும்போது ஆபிரகாம்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணார், உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன். நடந்தது.
நோவா காலத்துல உலகத்தை அழிச்சார், ஒரு உடன்படிக்கை பண்ணினார். இனி நான் மனுஷன் நிமித்தம் அழிக்க மாட்டேன், வேணா நீ ஒரு அடையாளமா வானவில்ல வச்சுக்க. அந்த உடன்படிக்கைங்க. இன்னொன்னு, அவர் நமக்கு புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தர். நீங்களும் நானும் பலவீனன்னு அவருக்கு தெரியுங்க. நீங்களும் நானும் மண்ணுன்னு அவருக்கு தெரியுங்க. நம்ம அதை மட்டும் ஒத்துக்கிடணும், நம்ம மண்ணு தான் சுவாமி. அதனாலதான் தேவனுக்கும் நமக்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக ஆண்டவர் இயேசுவே நமக்காக வந்தார். எல்லாவற்றுக்கும் மேலா அவரை போய் சந்திக்கணும் இல்லையா? ஐயா சொன்ன மாதிரி எல்லா பாட்டு நீங்க எதுவும் எடுத்துக்காங்க, கடைசி அது வருகையில தான் போய் நிற்கும். நம்மளோட எதிர்பார்ப்பு அதுதான். நம்ம இயேசு ஒரு நாள் வருவார், அவரை போய் நம்ம பார்க்கணும், நம்மளோட ஒரு திரள் கூட்டமா போய் அவரை பார்க்கணும். அதுக்காக தான் நாங்கள் இந்த பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியிலையும் ஆண்டவரை விரும்பி வர்றோம். நித்திய உடன்படிக்கை உங்களுக்கும் எனக்கும் அவர் ஏற்பாடு பண்ணுகிறார். நம்ம துதிப்போமா? யாரெல்லாம் விரும்புறீங்க? என் சூழ்நிலை அசாதாரணமா இருக்கு, என் சூழ்நிலை சாதகமா மாறணும், நான் யோசபாத்தை போல துதிக்க போறேன். என்னோட இழந்து போயிட்டேன், நிறைய காரியங்கள் இழந்து போயிட்டு எப்படியோ இருந்தேன், நல்லா தான் இருந்தேன், ஸ்பிரிச்சுவலாகவும் சரி லிட்டரலாகவும் சரி நான் நல்லா தான் இருந்தேன். ஆனா விலகிட்டேங்க, எங்கேயோ இருக்கேங்க. என் சுகம், உடல் ஆரோக்கியம், பலவீனம், எங்கேயோ போயிட்டேன். என்னெல்லாமோ ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இல்லை, பதினோரு மாசம் ஆயிட்டு ஒன்னாவது மாசம் நான் என்னெல்லாமோ சொல்லியிருந்தேன், இல்லையே. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இப்ப துதிக்க போறோம். Let the high praises of God. நீங்க எப்ப துதிக்கிறீங்களோ இழந்து போனதை மறுபடியும் தவற தர அவர் வல்லவர். மூணாவதா, ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு உடன்படிக்கை வேணும்னா நம்ம துதிக்க போறோம். என் வாழ்க்கையில ஒரே ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்க ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லிட்டு அந்த ஒண்ணு போதுங்க. நீ என்ன பிடிக்க வேண்டாம், நான் உன் கையை பிடிச்சுக்கிறேன்னு இன்னைக்கு ஆண்டவர் வந்து உங்க ஒவ்வொருத்தட்டையும் சொல்லிட்டு போயிடணும். அதுதான் என்னோட உள்ளார்ந்த ஆசை. எனக்கும் சொல்லணும், அதுதான் என்னோட உள்ளார்ந்த ஆசை. துதிப்போமா? ஒரு பத்து நிமிஷம் ஆண்டவரை மனதார துதிக்க போறோம். இந்த சூழ்நிலைகள் மாறணும்னு விரும்புறவங்க நீங்க முழங்கால் போடுங்க, எந்திக்கிறவங்க எந்திரிச்சுக்காங்க. எதுன்றது மேட்டர் இல்லை, நீங்க துதிக்கிறது தான் விஷயம். நீங்க கண்ணை மூடுங்க, ஆண்டவரை துதிக்க ஆரம்பிங்க, ஆண்டவரை துதிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, என் துதி இன்று உயர்ந்த துதியா இருக்கட்டும். என் சூழ்நிலை தப்பா தான் இருக்குது, மோசமா தான் இருக்குது, அசாதாரணமா தான் இருக்குது, ஆனாலும் நான் உம்மை துதிப்பேன். இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் நல்லவர். நீங்க உங்க உள்ளத்துக்குள்ள இருந்து சொல்ல ஆரம்பிச்சிருங்க, உங்க சூழ்நிலைகள் மாறும். அசாதாரணமான சூழ்நிலைகள் சாதகமாய் மாறும். நீங்க துதிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க யாரும் சொல்லணும்லாம் எதிர்பார்க்க கூடாதுங்க. இந்த உயர்ந்த துதி உள்ளத்துக்குள்ள இருந்து வரணும், கம்பீர சத்தமா வரணும். பக்கத்துல இருக்கிற யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாதுங்க. உங்க சூழ்நிலை உங்களுக்கு ஆண்டவருக்கு தான் தெரியும். இந்த ஆலயத்துல நீங்க சிந்தி இருக்கிற கண்ணீர் உங்களுக்கும் தேவனுக்கு தான் தெரியும். அதற்கு இந்த துதியின் நிமித்தம் ஆண்டவர் ஒரு விடுதலையை தர வாஞ்சிக்கிறார். விரும்புறவங்க துதிக்க ஆரம்பிங்க. இயேசுவே நீர் நல்லவர்னு சொல்ல ஆரம்பிங்க. பாட்டு முக்கியம் இல்லைங்க, உங்க உள்ளத்துல இருந்து வருது பாருங்க, அந்த துதி முக்கியம். என் எதிர்காலத்தை குறிச்சு கவலையா? துதிக்க ஆரம்பிங்க. துதிங்க, துதிங்க. இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் நல்லவர், என் சூழ்நிலையை காட்டிலும் நீர் பெரியவர். தைரியமா சொல்லுங்க, நான் எதிர்பார்க்கிறேன்ல, இந்த பிரச்சனையை காட்டிலும் என் தேவன் நீர் பெரியவர்.
சத்தமா சொல்ல ஆரம்பிச்சிருங்க. நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருங்க. தாவீதை போல, தாவீதை போல கம்பீரமாய், கம்பீரமா சொல்லுங்க. எஸ்ராவை போல மகா ஆர்ப்பரிப்போட. அவங்க துதிச்ச துதியின் சத்தம் பக்கத்து நாடுக்கு கேட்டுதான். அது அழுகையா சந்தோஷமான தெரியலையா. இந்த துதி, இந்த உயர்ந்த துதி இந்த திருச்சபையில் இன்றிலிருந்து ஒரு பெரிய மாற்றத்தை தரப்போகிறது. உங்க வாழ்க்கையில, இண்டிவிஜுவலா உங்க வாழ்க்கைக்குள்ள, உங்க பிள்ளையோட வாழ்க்கைக்குள்ள இன்று அது கிரியை செய்யத்தான் போகிறது. துதிங்க, துதிங்க. இயேசுவே நீர் நல்லவர், எங்கள் இயேசுவே நீர் நல்லவர், எங்கள் இயேசுவே நீர் நல்லவர். எந்த சூழ்நிலையை காட்டிலும் நீர் பெரியவர். எங்களுடைய எந்த போராட்டத்தை காட்டிலும் நீர் பெரியவர். குணப்படாத என் குணம் இருக்குல்ல, அதை காட்டிலும் என் இயேசு பெரியவர். நான் விரும்பாத ஒரு குணம் எனக்குள்ள இருக்குல்ல, அதை காட்டிலும் என் இயேசு பெரியவர். அவர் மிகவும் பெரியவர், அவர் மிகவும் பெரியவர். இழந்து போனதை திருப்பி தருவதற்கு அவர் நல்லவர். துதிங்க, எஸ்ராவை போல துதிங்க, எஸ்ராவின் கூட்டத்தை போல துதிங்க, யோசபாத் ராஜாவை போல சொல்லுங்க. இந்த திரளான கூட்டத்துக்கு முன்பாக நான் நிற்க முடியல சுவாமி, ஆனாலும் உம்மை துதிப்பேன். நீர் நல்லவர், நீர் நல்லவர். ஒரு உடன்படிக்கை தரும்படி துதிங்க. ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பண்ணட்டு இன்னைக்கு வரட்டு, உங்க கையை பிடிக்கட்டு, உங்க வலது கையை பிடிக்கட்டு. நடந்ததை மறந்துடுறேன், நீ எனக்கு உண்மையாயிருன்னு அவர் சொல்லட்டு. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு ரட்சிப்பை இன்னைக்கு சொல்லட்டு, உங்ககிட்ட ஒரு வார்த்தையை சொல்லட்டு. அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தை வெறுமையா போவாதுங்க. நம்ம துதித்தலோட ரிசல்ட் என்னன்னா, ஆண்டவர் உங்ககிட்ட வந்து பேசணும். ஆண்டவர் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்ற வரைக்கும் நீங்க உங்க துதியை விடாதுங்க. துதிங்க, துதிங்க, உள்ளத்துக்குள்ள இருந்து துதிங்க. கண்ணீரோடு துதிப்பல் மிகவும் பெரியது. துதிச்சிருங்க, துதிச்சிருங்க, கையை தட்டுங்க.